கருப்பசாமி புதுக்கோட்டை முத்து கருப்பசாமி எங்கப்பா இருக்காரு? கரையோரத்துல இருக்காரா? கால் விட்டு வரலாம். சில சமயத்துல வாமிட் வர்ற மாதிரி ஃபீலிங் வருது உனக்கு. வருதா வரலையா? அதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். ஸ்டோன் எஃபெக்ட் இருந்தா தொண்டை வர அந்த உணர்த்தல் நடக்கும். கல்லு, கிட்னில கல்லு, ஸ்டோன் எஃபெக்ட் இருந்தா வாமிட் ப்ராப்ளம் வர்றது மாதிரி ஃபீலிங் கொடுத்துக்கிட்டே இருக்கும். முதுகுல ஒரு பகுதியில ஒரு பாயிண்ட்ல வலி எடுத்துக்கிட்டு இருக்கும். இருக்கா? இது ஆபரேஷன்ல தீருமா கரைஞ்சிருமான்னு கேட்டேன். ஹோமியோபதி மருத்துவத்துல தீரும்னு உத்தரவு. ஆபரேஷன் வேண்டாம், கால் வந்துட்டு வா. நீ விழுந்தா உனக்கு முட்டு வலிக்குமானே பக்கத்துல. அதனால இந்த விஷயத்தை நான் குணமாக்கி உன்னை ஜெயிச்சு தந்துடுறேன். இப்போதைக்கு உங்களுடைய பணங்கள்லாம் நஷ்டப்பட்டு கடன் பட்டு இருக்கிய, அதெல்லாம் தீர்த்து தந்துடுறேன். உன்னுடைய உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாம இருக்கு, அதையும் தெளிவாக்கி வாழ வச்சு தந்தா போதுங்களா? நீ நினைக்கிற வேலையை வாங்கி தந்து ஒரு பிசினஸையும் நடத்தி அருமையாக்கி தந்திருக்கேன். இதற்கிடையில ஏரோப்ளேன் சம்பந்தமான ஒரு மண்டை உனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையானேடா? அதுல உனக்கு ஒரு சக்சஸான பாயிண்ட் தரேன், நல்லா இருவேன். கால் வந்துட்டு வாங்க. கொண்டா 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 கொண்டா, இந்த அங்க கொண்டு போய் இந்தாங்க மக்கா, நல்லா இருங்க. இந்தா ஜெயிச்சுக்கா. இன்னையிலிருந்து எக்ஸாம் எழுதுடா, சூப்பர் ஆகிக்கா, வெற்றியா இருந்துட்டா மகளே. இந்தா செல்வாக்கா இருப்பா, நல்லா இருக்கா. கருப்பசாமி அதே புதுக்கோட்டை. ஆ வீடு சம்பந்தமா மனக்குழப்பம் அடைந்தது யாரப்பா? உன்னுடைய கட்டுமனை எல்லைக்கு போனேன். மயில்வாகனத்தில் வந்த முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற இடம் உங்க இடத்துல இருக்கு. அதே மாதிரி இப்போ உன்னுடைய கட்டுமனைக்குள்ள சுமார் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால உறவினர்களால் சில பாதிப்புகள் நடந்து மாந்திரிகத்தால் சில குழப்பங்கள் நடந்தது உண்டு. அதுல சில பேருடைய உயிர் போகக்கூடிய சூழ்நிலைகள் நடந்துச்சு. உண்மையா இல்லையா? ஆனா இப்போ அந்த வீட்டுக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா அடிச்சு போட்டது மாதிரி இருக்கீங்களே தவிர உருப்படியான சுறுசுறுப்பா இல்ல. அந்த வீட்டை மாத்ததுக்கும் வழி கிடைக்கல, அதுல இருக்கக்கூடிய தீய சக்தியை நீக்க ரூட்டும் கிடைக்கல. அதனால இந்த வீட்டை தெளிவு பண்ணி எங்களை நிம்மதியா வாழ வைக்கணும்னு கேட்க வந்திருக்க. காலம் கூப்பிடு சாமிய,
puliyarai valikattum maligai பாறை கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai பாறை கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai பாறை கருப்பசாமிக்கு.
வரலாம். இந்தாப்பா, ஒரு பிள்ளைய பத்திய மன வருத்தம் உன் உள்ளத்துல இருக்குடா, அதையும் தீர்த்து தெளிவாக்கி தரேன். கடனை தீர்க்கிறேன், வெற்றியாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்? இந்தா நல்லா இரு, சந்தோஷமா இருடா என் செல்லம். கருப்பசாமி ஆமா, அப்படியா? சரி. தஞ்சாவூர் ராஜ மன்னார்குடி
தஞ்சா
பிள்ளைய பற்றி மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? கால் ஒன்று வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பிள்ளைகளுடைய மனநிலைகளை சீராக்கி தெளிவாக வாழ வச்சு தந்தா போதுமில்ல? உங்களுக்கு மீறி நடக்காம தொழிலையும் வசதியும் தந்தா போதுமில்ல? இருக்கிற பண இழப்பை மீட்டி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா, வரலாம். இந்தா மகளே, செம்மையாக்கி தரேன். இன்னிலிருந்து கூட வாரேன். ஜெயிச்சுக்கோ, நல்லா இருக்கு, வெற்றி உண்டு. மதுரை மாநகர் மாணிக்க வீணையே மரகத பதுமையே வைரத்தில் தோய்ந்த மரமே மதங்க மாமுனிவரின் மாதவ செல்வியே மாதுளம் சிவந்த விழியே ஆணிப்பொன் கட்டிலே அரியாசனத்திலே அரசாள வைத்த தேவி காளியம்மன் அருள் பெற்ற பெண்ணடியாள், பத்ரகாளியம்மன் அருள் பெற்ற பெண்ணடியாள்,
யார் இருக்கீங்க?
பிரணவம் தந்த காளி.
மதுரை மதுரை காளியம்மன் அருள் பெற்ற பெண்ணடியாள் யாரு?
காளியம்மா யாருமா? வா.
கம்பிக்கு அந்த பக்கம் நின்னு.
கருத்தனின் கூந்தலுக்கு கவி வேண்டுமா, காலிட்ட சதங்கைக்கு ஜதி வேண்டுமா? அமைதி அமைதி, கண்ண முடிக்கா கூப்பிடு. நெல் கால் வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே உன்னை பின்தொடர்ந்து வந்த சக்தி இது. இடைப்பட்ட காலத்தில் பல்வேறு தடைகளும் அந்த தெய்வம் துணை கொடுக்காத நிலைகளையும் சில மந்திர கட்டுகளால செஞ்சிட்டாங்க.
சில கோடாங்கி அடிச்சு பார்த்து கேட்டோம், விவரம் தெரியல. சில விளக்கங்கள் தெரியும்னு கொஞ்சம் தாயத்து எந்திரங்களெல்லாம் போட்டு ரெடி பண்ணி பார்த்தோம், விளக்கம் கிடைக்கல. அதனால இந்த சக்தி எனக்கு இருக்க, நான் அவளை நினைச்சு அள்ளி கொடுக்கிற குங்குமத்துக்கு சக்தி கிடைக்கணும், எனக்கு அவ துறக்கமா வரணும்னு நீ கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. அமைதி, மனதை அமைதிப்படுத்துங்கள். முதல்ல டென்ஷன் கொடுக்காதீங்க.
மைக்கில் சொல்லுமா பாப்பா.
வர்றான் இந்தா பிள்ளைகளை அருமுதிராம காப்பாத்துற, என்ன நினைச்சு கொடுத்துக்கோ, நல்லா இருக்கு பாப்பா. காப்பாத்தி தரமுட்ட வேலை கிடைச்சாச்சு. பிப்ரவரியில இவனுடைய குலதெய்வம் முடங்கி கிடக்கு. வார அமாவாசை வருகிற சனிக்கிழமை நாளைக்கு தான். இதுல இருந்து அடுத்த அமாவாசைக்குள்ள அது எந்திக்கும். போயிட்டோம், ஓடு, நல்லா இருங்க.
எல்லா செல்வங்களையும் இழந்து தான் வந்து நிற்கிறோம். வேற ஒரு இடத்துல வீட்டு வீட்டு இருக்கேன்.
கிடைச்சாச்சு, போயிட்டோம். நல்லா இருங்க, நல்லா இருங்க.
பையன் நாளைக்கு எக்ஸாமுக்கு.
ஆ சரி. அதே மதுரை மாநகர் உடல்நிலை சரியில்லாத பெண்ணடியாள், உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. அருகிலே வீரகாளி என்னும் ஒரு தெய்வம் இருக்கு. எங்க இருக்கு?
ஐயனார் கோயில் கரெக்டு தான்.
சரிதானா? அதே மாதிரி சுமார் ரெண்டே கால் ஆண்டுகளாக மதி குழப்பம் உடைய பெண்மணியாக இவள் இருக்கிறாள். இதனால வாழ்க்கையின் பொலிவிழந்து, உறவிழந்து, மனவேதனையாக நிலையில இருந்து உயிர் பெயருமோங்கிற ஒரு நிலையில ஒரு குழப்பமான நிலை இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதுல இருந்து காப்பாத்தி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம்.
வெற்றிக்கு வேற வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்.
அதான் கால் வந்துட்டு வா. உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமாடா? அப்படியா? நான் உண்மையை சொன்னா நிறைய பிரச்சனைகள் வந்துடும்டா. இருந்தாலும் சொல்லி பார்க்கிறேன் லேசா. சம்பந்தம் கலந்த வழிகள்ல இருந்து சில போட்டி பொறாமைகளால சில மாந்திரிகங்கள் நடந்துருச்சு. அதுல பாதிக்கப்பட்ட உடல்நிலை தான் இது. புரியுதா? அதனால இதை மாற்றி தெளிவு பண்ணி தந்துடுறேன். இன்னும் மூன்று முறை என்னை விடாம வந்து பார்க்கணும். காப்பாத்தி தரேன். இந்த மகளே, வார வாரம் வரணும்.
மூன்று மணி வாரம் வாரம் வரணுமா இல்லை எப்படி?
மூன்றாவது முறை ஜெயிச்சு தருவேன். போயிட்டோம்.
ஒரு கடன் பிரச்சனை.
உண்டாடா, நல்லா இரு. பணம் கிடைக்கும், சந்தோஷமா இருடா. karuppasamy, ஆமா, ஓசூர் தன்னுடைய லாரி சேதப்பட்டு கிடக்கு. அது ஏன் எதுக்குன்னு விவரம் தெரியணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? உங்க வண்டி லாரி சேதப்பட்டு கிடக்காடா? கால் வந்துட்டுவாங்க. உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன்.
வேற எதுவும் நிலையான செய்வனைகள் வச்சிருக்காங்களான்னு பார்த்தேன், அதையெல்லாம் அழிச்சாச்சு. ஆனா உன்னை பார்த்து நீ இந்த கோயிலுக்கு வாரன்னு தெரிஞ்சு இவனுக்கு ஒரு சக்தி இவனை காப்பாத்திடுது, அதனால இவனை பார்க்க போகும்பொழுது நமக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு அவன் ஒரு மைய வச்சுக்கிட்டு உன் எதிரி உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு உன்னை தேடி வந்துட்டான். அப்படி தேடி வந்த நேரத்துல உன்னை பாதிக்க வேண்டியது உன் வாகனத்தை பாதிச்சுடுது. இப்போ அவன் உன் மேல பொய்யான ஒரு புகாரை சுமத்தி உன்னை வெளுத்திருக்கான். அவனுடைய மனதை திருத்தி உண்மையிலேயே அதுக்கு யாரு கொடுக்க வேண்டும் என்று நிறுத்தி உனக்கு இடைஞ்சல்லாம ஆக்கி தந்தா போதும்ல, காலம் வந்துட்டுவான் வரலாம், வெற்றி மாலை கொடுன்னு உத்தரவுப்பா. அதனால அவனால இருக்கக்கூடிய மன இடைஞ்சல் பண இடைஞ்சலை தீர்த்து உன் கணக்க சட்டத்துப்படி சரியாக நிரூபணம் செய்து அவனுக்கும் உனக்கும் பகையில்லாம ஆக்கி தந்துருதாண்டா. இந்த இனிமேல் எவனாலையும் எந்த இடைஞ்சல் வராது, துணையாக இருக்க. இப்படி கூட வர வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு இந்தாடா வெற்றி அடைந்தாய், சென்று வரலாம். கடையநல்லூர், கடையநல்லூரா மாரியம்மன் கோயில் யாரு வீட்டு பக்கம் இருக்கு? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் ஆறாண்டு காலங்களாக இருக்கங்குடியிலிருந்து அந்த நங்கை உன் வீட்டுக்கு வாரான். ஆனா சில சமயத்துல ஒரு ஆதாணியும் சத்தமும் போட்டு வருவான். அக்கினி சட்டி எடுக்கணும்னு சொல்லி அதை நடத்தாம போன குறைய அவன் ஓயாம காப்பான். இப்போ உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மன வருத்தமும் பிரச்சனையும் வந்திருக்கு. அதை தீர்த்து தெளிவாக்கி தந்துட்டா நீ சாந்தமாயிருவ. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். நீ ஆடி நானும் ஆடி கொடலாடி கொடலாடி. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஆய் வாங்க, வாமா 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 வா, வாங்கிட்டு போ. அடுத்த ஆளு கூப்பிடணும். இந்தா பக்கத்துல வா. இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்லா இரு, ஐஸ்வர்யமா இரு. அதே கடையநல்லூர், என் உடம்புல என்னமோ ஒட்டி இருக்கு, என் உடம்புல என்னமோ ஒட்டி இருக்கு. அடிக்கடி கண்ணுக்கு ஒரு சக்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. உடம்புல ஏதோ ஒரு மின்சாரம் மாதிரி ஒரு எஃபெக்ட் ஓடுது. அதுல திடீர்னு கை கால்கள் வலி, மனக்குழப்பம், தலைவலி, தலையெல்லாம் பாரமா இருக்கு. சில சமயத்துல விரித்த சடை அழகு தெரியுது. அது ஏன்னு கேட்டேன், ஒரு தெய்வத்தின் குற்றம். அந்த குற்றத்தை நீக்கி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? அதே மாதிரி உன் மகனுக்கு மாங்கல்யத்தை மாலை எடுத்து தரேன். இந்த போல இதை குடி, சாப்பிடு.
குடி. ஒருத்தன் என்னத்தெல்லாம் குடிக்கான், இந்த சாரை குடிக்க வருத்தப்படுற குடி. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தா, இனிமேல் இந்த நோய் வராது. தேய்ச்சி குளிச்சுக்கோ, நிம்மதி அடைவாய். தை மாதம் உன் மகனுக்கு கல்யாணத்தை முடிச்சு தாரேன். சந்தோஷமா ஒரு பெண் வந்து அமையும். இந்த பணமும் தாரேன், நல்லா இருப்பா. நீ முடிக்கலன்னா பெங்களூர்ல இருந்து ஒருத்தி அவன் கூட்டு வந்துருவான். என்னப்பா செய்யும்? கண்ணை முடிக்க இப்பவுமே பிடிச்சிருவான். சில சமயத்துல நம்மளே செத்து போயிருவோம்னு ஒரு பயம் தோணுது. அதை வெற்றியாக்கி தரேன், பொறுமையா இருந்துக்காங்க. நாளைக்கு வந்து பாருங்க. ஓகே, போயிட்டு வரலாம். கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சத்தியமங்கலம் பேரனோ பேத்தியோ கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாரு? யாருப்பா? உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். இடத்தால ஒரு மன வருத்தமும் குழப்பமும் ஏற்கனவே இருக்கு. ஆனா இப்போ உன் வீட்டுல ஒரு வாரிசு பிறக்கணும், கருப்பசாமின்னு பேர் வைக்கணும். வரக்கூடிய தை மாதத்திலிருந்து அந்த வாரிசு ஜனனமாகும். செம்மையாயிருடா, கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா நிலைக்கும் நானே பிறக்க என் பேர் வச்சுதான் நல்லா இருக்கு. கருப்பசாமி இன்னொரு விஷயம் இருக்கு, அதை தனியா பேசி தீர்த்துக்கிடுவோம்ப்பா. சரிண்ணா? ஆ ஓகே. ஓ ஓ கூடலூர்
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 கூடலூர் யார் இருக்கீங்க? கூடலூர்.
என்னடா வேணும் உனக்கு? ஏன் நீ சொன்னா நான் ஆரம்பிட்டோம்னு சொல்ல மாட்டியாப்பா? கால் வந்துட்டு வா. சில பேர்களை இறைவன் அப்படி பேச வைப்பாப்பா. உட்காரலாம்.
முன்னத்தலை பாருங்கண்ணே.
உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன்டா, கல்யாணம் சம்பந்தமான மனக்குழப்பமும் வேதனையும் இருக்கு, இருக்கா இல்லையா? அதே மாதிரி இப்போதைக்கு நிறைய கடன்களும் தொல்லை இருக்கு. இப்போ தொழில் நடத்த முடியாத மன சந்தேகம். அதனால நிலையா ஒரு தொழிலை உருவாக்கி அதுல நஷ்டம் வராம நான் காப்பாத்தி தரணும். இப்ப ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் அப்பப்போ சங்கடமும் சந்தேகமும் வந்துகிட்டு இருக்கு, இருக்கா இல்லையா? அதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. இந்தா மகனே வா, பக்கத்துல வா. என்னையே நினைச்சுக்கோ. இந்தா அடி மனசுல நான் இருப்பேன், என்னை கூப்பிட்டுக்கோ, நடக்கும் எல்லாம். சந்தோஷமா இரு.